ஒரு ஊர்ல எதிரும் புதிருமா ரெண்டு வீடு இருந்தது. ஒரு வீட்ல குருவி இருந்தா இன்னொரு வீட்ல பறவை இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு காமன் ஃப்ரெண்டான காக்காவை காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காக்காவுக்காக அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் நல்லவ கிடையாது, என்கிட்ட சண்டை போட்டு உன்னால ஜெயிக்க முடியாது. இங்க பாரு குருவி, நீயும் அவ்வளவுதான், என்ன சாதாரணமா எடை போடாத. என்ன இவ பார்க்க வெளிய வெள்ளையா இருக்காளே, இவகிட்ட எந்த கோவமும் இருக்காதுன்னு மட்டும் யோசிக்காத. எனக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப கோவமா இருக்கேனா, என் கையில மட்டும் நீ சிக்குனா அவ்வளவுதான், உன் மூஞ்ச பார்த்து உடைச்சிருவேன். ஆ, நீ என் மூஞ்ச பார்த்து குத்துற வரைக்கும் நான் என்ன வாய மூடிக்கிட்டு சும்மா உக்காருவேன்னு யோசிக்கிறியா? நீ கொஞ்சம் உன்னோட ஓவர் ஆக்ஷனை குறைச்சுக்கிட்டா உனக்கு தான் நல்லது. காக்காவை விட்டுரு குருவி, நான் உன்னோட அக்கா மாதிரி யோசிச்சு உன்னை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிறேன். சீச்சி, நீ என்ன அக்கா? காக்காவ முதல்ல காதலிச்சது நான் தான். காக்காவுக்கு காதலிக்கிறேன் அப்படின்னு விஷயத்த சொன்னது கூட நான் தான். என்ன சொல்ற குருவி, காக்கா என்னதானே காதலிக்குது? <laughs> போதும் போதும், சிரிப்பு வரல, ஜோக் பண்ணது நிறுத்து. சிரிப்பு வந்தாதானே நீயும் சிரிப்ப. உன் மூஞ்சிக்கு சிரிப்பு நல்லாவே இல்ல. எப்ப பார்த்தாலும் அழுந்துகிட்டு இருக்கிறது தான் உனக்கு செட் ஆகுது. அழுந்து அழுந்து தானே காக்காவை சொந்தமாக்கிக்கலான்னு யோசிக்கிற. நான்சென்ஸ். நான் காக்கா கிட்ட அழுந்து அழுந்து வலையில போட்டு வச்சிருக்கேனா? அது எப்பவே எனக்கு சொந்தமாயிடுச்சு. அதோட மனசுல நான் தான் இருக்கேன். காக்கா என்ன தவிர யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிருக்கு. சோ காக்கா எனக்கு தான் சொந்தம். இங்க பாரு குருவி, காக்கா எனக்கு தான் சொந்தம். உனக்கு வார்த்தையில மட்டும்தான் சொல்லிருக்கு, ஆனா எனக்கு. அப்போ குருவி நக்கலா, ஓஹோ, உன் கைக்குள்ள கை வச்சு உன் கன்னத்துல கன்னத்தை வச்சு எனக்கு நீ தான் பிடிக்கும், நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிச்சா? இங்க பாரு குருவி, நீ நக்கலா சொன்னாலும் உண்மைதான் சொல்லிருக்க. காக்கா என்கிட்ட இப்படிதான் சொல்லிச்சு. ஆ, அப்ப நீ வாங்க மாமா, நம்ம ஒன்னா இருக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், சேர்ந்திருந்தாதான் நல்லது, சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி காக்காவோட மனச மாத்த பாத்தியா? ஆமா குருவி, என்ன நீ நாங்க பேசுனத கண்ணால காதால கேட்ட மாதிரியும் அப்படியே சொல்ற. இப்போ அது உனக்கு காக்கா எனக்கு எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சிருக்குல்ல? ஐயோ பைத்தியக்காரி பறவை, உன்னை பார்த்தா எனக்கு கவலையா இருக்கு. ஏன், எதுக்கு? நான் இதுக்கு முன்னாடி உனக்கு சொன்னது காக்கா இப்படி பண்ணிருக்கோன்னு வார்த்தையால சொன்னேன். ஆனா காக்கா கையில ஒரு ரோஜா பூவை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து என் கண்ண பார்க்க முடியாம வெக்கப்பட்டுக்கிட்டு இத்தனை விஷயத்தையும் சொல்லுச்சு. அதுக்குதான் இதெல்லாம் என் மனசுல பதிஞ்சு போச்சு.
நீ எவ்வளவுதான் சொன்னாலும் காக்காவும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறது ஃபைனல். நீ எப்படி காக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது மரத்து மேல உட்காந்து காக்கா பாத்துக்கிட்டு இருந்தது. ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத நான் தூரத்துல இருந்து பார்த்ததுனால தப்பிச்சேன். இல்லனா என் கதை என்ன ஆவுறது? ஒரு பக்கம் என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு குருவி ஒரு கண்ணத்தை அடிச்சா, இன்னொரு கண்ணத்தை அவளை கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு காக்கா இன்னொரு கண்ணத்துல அடிக்கும். ஐயோ கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் நடுவுல மாட்டிக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பெரிய சண்டையே ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து பறந்து போகும்போது வழியில இருந்த கிளி அதை பார்த்துச்சு. ஏ காக்கா, யோசிச்சது போதும், இங்க வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே குரல் கேட்டு காக்கா அங்க வந்தது. ஆ வரேன் வரேன் கிளி, நீ பார்த்துட்டு நான் பார்க்காம போனா என்ன நீ சும்மா விடுவியா? வரேன் இரு. காக்கா கிளி கிட்ட வந்தது. ஆமா, எதிரும் புதிரும் வீட்டுல இருந்துகிட்டு குருவியும் காக்காவும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நீ எங்க போற காக்கா? அந்த சண்டைய பார்க்க முடியாம தான் எங்கேயாவது போயிடலான்னு ஓடி போறேன். ஆனா நீ ஓடி போனா இந்த சண்டை இன்னும் பெருசாவுமே தவிர குறையாதே. அது குறையாதுன்னு எனக்கு தெரியும் கிளி. ஆனா என்னை என்ன பண்ண சொல்ற? அந்த பக்கம் குருவிகிட்டயும் பேச முடியாது, இந்த பக்கம் காக்கா கிட்டயும் என்னால பேச முடியாது. பறவை குருவி முன்னாடியா மரியாதை எடுக்கிறியான்னு என்கிட்ட சண்டை போடும். குருவி அந்த கேடுகட்டவ முன்னாடி என் கூட சண்டை போடுறியான்னு என் கூட சண்டை போடும். அப்புறம் ரெண்டு பேரும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு உக்காந்துருவாங்க. கிளிக்கு காக்காவை பார்த்து பாவமா தோணிச்சு. ஐயோ காக்கா, எவ்வளோ கஷ்டப்படுற நீ. நான் இந்த பக்கம் குருவிகிட்டியும் பறவைகிட்டியும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணதுதான் என்னோட தப்பு. அதுக்கு தான் இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அதுல இருந்து தப்பிக்க தூரமா போறேன். எவ்வளவு தூரம் போனாலும் நைட்டுக்கு வீட்டுக்கு தானே வரணும். அது அப்புறமா பார்க்கலாம், நைட்டுக்கு வீட்டுக்கு வரேனோ இல்லையோ. அது சரி, உனக்கு எதிர் வீட்டு குருவி பிடிக்குமா, எதிர் வீட்டு பறவை பிடிக்குமா? அவங்க ரெண்டு பேர்ல யாரு பிடிக்கும் சொல்லு காக்கா. எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பறந்து போச்சு. அப்ப கிளி காக்காவை பார்த்து, இந்த காக்கா புத்திசாலித்தனமா ரெண்டு பேரும் பிடிக்கும்னு பறந்து போயிடுச்சு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் நடுவுல சண்டை நிக்காதே, என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே குருவியும் பறவையும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே, காக்கா எந்த இல்ல காக்கா என்னோட இது அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குருவி பறவையோட சண்டை டிஸ்டர்பா இருந்ததுனால கழுகு கோவமா எந்திரிச்சிச்சு. வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு. அத பார்த்து கொக்கு கவலைப்பட்டுச்சு.
கழுகு கத்தி எடுத்துக்கிட்டு வெளியே வந்துருச்சு. இதுக்கப்புறம் நான் சொன்னா கூட என் பேச்ச கழுகு கேட்கவே கேட்காது. இந்த விஷயத்த முதல்ல காக்கா கிட்ட சொல்லணும். இல்லனா கழுகு கையில ஒண்ணு குருவி இல்லனா பறவை யாராவது ஒருத்தர் சாவுவாங்க அப்படின்னு காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. காக்கா வீடு பூட்டு போட்டு இருந்தது. அத பார்த்து கொக்கு கவலைப்பட்டுக்கிட்டு, ஐயையோ காக்கா வீட்டுக்கு பூட்டு போட்டு எங்க போயிருக்கே, முதல்ல கிளிகிட்ட சொல்லணும். இல்லனா காட்டு முழுக்க நானே திரிஞ்சு காக்கா கிட்ட விஷயத்த சொல்லணும், இல்லனா பெரிய பிரச்சனை ஆயிடும். இப்படி கொக்கு ஓடி வந்து குருவி கிட்ட சொல்லுச்சு. குருவி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு, ஆ கொக்கு, காக்கா இப்பதான் இந்த வழியா போச்சு, நம்ம கொஞ்சம் சீக்கிரமா போனா காக்காவை புடிச்சிடலாம் வா. இப்படி கிளி கொக்கு ரெண்டு பேரும் காக்காவை தேடி போனாங்க. இன்னொரு பக்கம் கழுகு கையில கத்தி எடுத்துக்கிட்டு கோவமா குருவி பறவைகிட்ட வந்தது. ஏய் வாங்க இங்க, எப்ப பார்த்தாலும் காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் காக்காவை பத்தி தானா, வேற பேச்சே இல்லையா உங்களுக்கு? அப்போ பறவை குருவி ரெண்டு பேரும் கழுக பார்த்து ரொம்ப பயந்து போயிட்டாங்க. க கழுகு, நீ எதுக்கு வந்த? நீங்க ரெண்டு பேரும் காக்கா பிரச்சனைய பண்ணிக்கிட்டு இருந்தா. காக்கா பிரச்சனை இல்ல, காக்காவை காதலிக்கிறோம். விஷயத்த சொன்னா குருவி என் பேச்ச கேக்குறது இல்ல, என்கிட்ட சண்டை போடுறா. ஏன் குருவி, பறவை காக்காவை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீ விட்டு கொடுக்கணும் தானே? எதுக்காக நான் விட்டு கொடுக்கணும் கழுகு? நானும் காக்காவை காதலிக்கிறேன்ல. காக்காவை முதல்ல நான் தான் காதலிச்சேன். இல்ல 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 கழுகு, நான் தான் காக்காவை முதல்ல காதலிச்சேன். இல்ல இல்ல, காக்காவை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கழுகு இருக்கும்போதே ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பறவை கிளி ரெண்டு பேரும் காக்காவை புடிச்சிட்டு அந்த இடத்துக்கு வந்தாங்க. வா காக்கா வா, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. சொல்லு, குருவி உன்னதான் காதலிக்குது, பறவையும் உன்னதான் காதலிக்குது. இத்தனைக்கும் நீ யார காதலிக்கிற சொல்லு, குருவியா பறவையா? சொல்லு, யார காதலிக்கிற? காக்கா ரெண்டு பேரையும் உத்து பார்த்துச்சு. சொல்லு காக்கா, நீ என்னதான் காதலிக்கிறேன்னு? எப்படி சொல்லும், என்ன காதலிக்கும் போது உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்க முன்னாடி சண்டை போட்டாங்க. முதல்ல இந்த சண்டைக்கு காரணமே காக்கா தானே, இந்த காக்காவை சாகடிக்கிற முதல்ல. காக்கா மேல கத்திய வீசினப்போ பறவை கண்ணை மூடிக்கிச்சு. குருவி மட்டும் காதலோட கண்ணீரை விட்டுக்கிட்டு கழுகு கிட்ட வந்து, வேண்டாம் கழுகு வேண்டாம், என் காக்காவை எதுவுமே செய்யாத. காக்கா எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருந்தா போதும், பறவைக்கும் காக்காவுக்கும் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே பறவை கண்ணு திறந்து பார்த்தது. காக்கா மேல உண்மையான காதல் யாருக்கு இருக்குன்னு தெரியறதுக்கு தான் நான் இப்படி செஞ்சேன் குருவி. பறவையோட காதல் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு, உன்னோட காதல் தான் உண்மையானது.
காக்காவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய உரிமை உனக்கு தான் இருக்கு. ஆமாம் கழுகு, நீங்க சொல்றது உண்மைதான். நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை கஷ்டம்னு வந்தப்பதான் நம்மளுக்காக யாரு நம்ம துணைக்கு நிக்கிறானே தெரியும். உயிரே போனாலும் பரவாயில்ல, என்ன காதலிக்கிற காக்கா நல்லா இருக்கணும்னு நினைச்ச குருவியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். பறவை எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போச்சு. அப்புறமா எல்லாரும் சேர்ந்து காக்காவுக்கும் குருவிக்கும் கல்யாணம் பண்ணாங்க. காக்காவும் குருவியும் எதிர்க்கு எதிர் வீட்லயே வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. எதிர் வீட்லயே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பறவை காக்காவும் குருவியும் எப்ப வேணாலும் பிரிஞ்சு போலாம். காக்காவை என்னைக்கு இருந்தாலும் ஏன் சொந்தமாக்கிக்கிறேன், அந்த நேரம் எப்ப வரும்னு பறவை காத்துக்கிட்டு இருந்தது. ஆனா அந்த மாதிரி ஒரு நேரம் வரவே வராதுன்னு அதுக்கு புரியவே இல்ல. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம். விமானத்துல புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி உக்காந்துருந்தாங்க. பொண்டாட்டி குருவிக்கு ரொம்ப கோவம் வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தது. அத பார்த்த புருஷன் காக்கா சமாதானம் படுத்துறதுக்காக, கூல் பொண்டாட்டி, கோவப்படாத, நீ பேசினாதானே நம்ம பிரச்சனை சரியாகும். எனக்கு வர கோவத்துக்கு அந்த பறவைய நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன் காதல புரிஞ்சுக்கிட்ட எனக்கு உன் கோவத்தை புரிஞ்சுக்க தெரியாதா என்ன? அதுக்காக தான் நானும் உன் கூட இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கேன். உன்னோட காதல் எவ்வளோ புனிதமானதோ உன்னோட கோவம் கூட அவ்வளவே புனிதமானது. நீங்க சும்மா எதேதோ பேசாதீங்க. இந்த விஷயத்துல என்ன தடுக்காதீங்க. நான் உன்னோட புருஷன் குருவி. நீ கோவத்துல பறவைய அடிக்கிறதும் உதைக்கிறதும் இருந்தா நான் உன்னை எப்படி தடுக்காம இருப்பேன் சொல்லு? பறவைக்கு அந்த ராட்சசி கழுகோட உதவி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் உன்னை ஏதாவது செஞ்சு சாகடிச்சிட்டா அப்போ உன்னோட நிலைமை நம்மளோட பசங்க நிலைமை என்ன ஆகும்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? பசங்களை பாத்துக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே, அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நான் அந்த பறவைய அடிச்சு ஒரு கேஸ் ஆனாலும் நீங்க பெயில்ல வெளியே கொண்டு வாங்க. என்ன நம்ம போய் பறவை கூட சண்டை போட்டா மூடி இருக்கிற நம்ம ஊர்கா வியாபாரம் மறுபடியும் சரியாயிடுமா? இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊர்காவை இந்த மார்க்கெட்ல யாராவது வாங்கிக்குவாங்களா நீயே சொல்லு. இல்லங்க, அவ மேல இருக்கிற கோவம் எனக்கு கொஞ்சமாச்சு குறையும்ல, அவளை அடிச்சே ஆகணும் எனக்கு. நம்மளோட ஊர்கா கம்பெனிய நம்ம மூடினதுக்கு அப்புறம் பறவை மேல கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? பறவையோட வாயால தான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த நிலைமை. உங்களுக்கு பறவை மேல கோவம் வரலையா? இல்லன்னு நான் பொய் சொல்ல குருவி. நம்ம எந்த கலப்படமும் இல்லாம பரிசுத்தமான எண்ணெயில தான் ஊர்காவை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். கஸ்டமரை கடவுள் மாதிரி யோசிச்சு நம்ம படிப்படியா நம்ம ஊர்கா வியாபாரத்துல படியெடுத்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
விமானம் ரொம்ப உயரத்துல பறந்துகிட்டு இருக்கும்போது காக்கா குருவியோட மூஞ்சையே உத்து பாத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தது. நீ சொல்லு பாக்கலாம், நீ பறவைய அடிச்சிட்டா அது வாய்க்கு வந்த மாதிரி பேசுறத நிறுத்திக்குமா, இல்ல அதோட கெட்ட எண்ணத்தை தான் மாத்திக்குமா? நீயே சொல்லு பாக்கலாம். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா சொல்லு, உன் கூட சேர்ந்து நானும் பறவைய அடிக்கிறேன் உதைக்கிறேன், அதனால வர பிரச்சனைய அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். பொண்டாட்டி குருவி இப்படி புருஷன் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளிய ஆகாயத்தை பாத்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்தது. இப்படி விமானம் முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பறவை மூடி போன கம்பெனில இருக்கிற ஊர்கா டப்பிங்கில பாத்துக்கிட்டு பறவை சத்தம் போட்டு அழுந்துகிட்டு ஊர்கா டப்பிங்கில பாத்துக்கிட்டே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. பறவையோட சத்தம் கழுகுக்கு கேட்டுச்சு. பறவை கஷ்டப்படுறத பார்த்து, ஏ கொக்கு, நீ போய் அந்த பறவைய கொஞ்சம் சமாதானப்படுத்தலாம்ல? அது நீங்க செய்யலாம்ல, என்கிட்ட எதுக்காக சொல்றீங்க? இப்ப நான் பறவைகிட்ட போறது அவ்வளோ நல்லதில்ல கொக்கு. நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு நீயே கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. கிளம்பு, என்ன இருந்தாலும் கொஞ்ச நாள்லயே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு போய் சமாதானப்படுத்து. ஐயோ கழுகு, பறவை இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நீதானே காரணம். உன் பேச்ச மட்டும் நாங்க கேட்காம இருந்திருந்தா பறவை எங்களுக்கு கொடுத்த இந்த ஊர்கா வியாபாரத்தை ரொம்ப நேர்மையா ரொம்ப சந்தோஷமா செஞ்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சிருப்போம். இப்ப பாத்தியா, சொல்றவங்க எது வேணாலும் சொல்லுவாங்க, ஆனா அவங்க பேச்ச கேட்கணும்ல. எது உண்மை எது பொய்ன்னு நிதானமா உக்காந்து யோசிச்சாவே தெரிஞ்சிடும். இத போய் நீ பறவைகிட்ட சொல்றியா? நான் அதோட மூஞ்ச பார்க்க மாட்டேன். நான் சொன்னதுனாலதான் அதுக்கு லாஸ் வந்ததுன்னு நீதான் சொன்னியே. அதே லாபம் மட்டும் வந்திருந்தா என்னாலதான் லாபம் வந்துச்சுன்னு நீ சொல்லுவியா, பறவைதான் சொல்லுமா? இப்ப உன் கூட வாதம் பண்ண என்னால முடியாது. நான் ஒரு தடவை பறவைய போய் பார்த்துட்டு சமாதானம் சொல்லிட்டு வரேன். என்ன வேணா செஞ்சுக்கோ, நான் சொன்னா நஷ்டம் வரும்னு சொன்னீங்கல்ல. கொக்கு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிச்சு. அதே நேரத்துல குருவியும் காக்காவும் ஊர்ல இருந்து வந்தாங்க. வாங்க இப்போ பறவைகிட்ட போயிட்டு வரலாம். இப்பதானே வந்தோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் குருவி. அந்த விமானத்தை நீங்களா ஓட்டுனீங்க? நல்லா உக்காந்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தானே வந்தீங்க. இன்னும் வீட்டுக்குள்ள உக்காந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வேலை என்னதான் இருக்கு? ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்னா பெட் மேல படுத்துக்கிட்டு நல்லா தூங்குறது இல்ல, நல்லா சுட சுட குளிச்சு ஒரு சூப்பரா காஃபி குடிச்சு நல்லா டிஃபன் சாப்பிடலான்னு. அப்படியே மத்தியானம் ஆயிடுச்சு, நான் போய் சிக்கனை வாங்கிட்டு வரேன், நீ பிரியாணி செய்யின்னு சொல்வீங்க. நானும் மசாலாவை ரெடி பண்ணணும், அதுக்குள்ள நீங்க சிக்கனை கொண்டு வந்துருவீங்க. நான் கஷ்டப்பட்டு பிரியாணி செய்யணும், நீங்க போன்ல ஆராம்சே உக்காந்துகிட்டு மியூசிக் கேட்டுக்கிட்டு உக்காந்துருப்பீங்க. அவ்வளவுதானா? அவ்வளோதான் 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 அப்படின்னு காக்கா சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த சிரிப்பை பார்த்து குருவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இன்னும் எவ்வளவு நாள் குருவி உன்னோட பார்வையிலேயே எனக்கு பயம் காட்டுவ? என்னவோ சொல்லு, நான் சொல்றதெல்லாம் ஒண்ணுதான். பறவை உங்க தங்கச்சி, அவளுக்கு எதுவுமே சொல்லக்கூடாது.
அவ்வளவுதானே? சரி வாங்க, என் தங்கச்சி கூட போய் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம். ஆ, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்த விமானத்திலேயே திரும்பி நம்ம ஃபாரினுக்கு போறோமா? பாத்தீங்களா, இந்த பேச்சு தானே என்கிட்ட வேணான்னு சொல்றது. அது மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. இல்ல குருவி, உன் கோவத்தை குறைக்கிறதுக்காக உன் கூட வரேன். பொண்டாட்டி குருவி புருஷன் காக்கா வீட்டுல இருந்து கிளம்பி பறவை கிட்ட வந்தாங்க. பறவை அழுந்துகிட்டே கொக்கு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது. சும்மா இரு பறவை, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப அழுந்துகிட்டு இருந்தா யாரு என்ன பண்ண முடியும்? நீயே சொல்லு பாக்கலாம். குருவியோட ஊர்கா வியாபாரம் எவ்வளோ நல்லா இருந்தது. செய்யக்கூடாததெல்லாம் செஞ்சு இந்த மாதிரி ஆக்குனது நீதானே. அக்கா மாமா வந்ததுக்கு அப்புறம் என்ன சமாதானம் சொல்ல போற? அதை எதுவுமே யோசிக்காம இப்படி அழுந்துகிட்டு உக்காந்து இருக்க. சொல்றதுக்கு என்கிட்ட எந்த பதிலுமே இல்ல. நான் செஞ்ச வேலை டிவில எல்லாம் வந்துருச்சு. சோசியல் மீடியாவிலையும் வந்து சோசியல் மீடியாக்காரங்கெல்லாம் என்ன கழுவி கழுவி ஊத்துறாங்க. நான் என்னதான் சொன்னாலும் என்னோட அக்கா மாமா என் பேச்ச கேட்க மாட்டாங்க. ஆ, நான் உனக்கு அப்பவே சொன்ன அந்த கழுகோட பேச்ச நீ கேட்காத அப்படின்னு. நீ சின்னவ, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு என் பேச்ச கேட்கல. உன்னோட எண்ணத்தால பாத்தியா இப்ப நம்ம எந்த நிலைமையில வந்து நிக்கிறோம் அப்படின்னு. இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச நல்ல பேரு இன்னைக்கு மொத்தமும் நாசமாயிடுச்சு. ஊறுகாய் வியாபாரமும் நாசமாயிடுச்சு. நிறுத்து தங்கச்சி, நீ என்ன சமாதானப்படுத்த வந்தியா இல்ல கோவத்தை அதிகமாக்க வந்தியா? எதுக்காக வந்த என்கிட்ட? இங்கிருந்து கிளம்பிப்போ. ஆ, போறேன் போறேன். அக்கா மாமா வந்ததுக்கு அப்புறம் நான் கிளம்பி போறேன். அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பதில சொல்ல போறியோ சொல்லு அப்படின்னு சொல்லி கொக்கு அங்கிருந்து கிளம்பி போகும்போது காக்காவும் குருவியும் அங்க வந்தாங்க. அக்கா மாமா எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? ஆ, நாங்க நல்லா இருக்கோமா. நீ எப்படி இருக்க? தங்கச்சி பறவை எப்படி இருக்கா? என்கிட்ட கேட்டா நான் மட்டும் என்ன சொல்ல முடியும்? சரி, வந்தது வந்துட்டீங்க, உள்ள போய் அக்கா கிட்டயே கேளுங்க, அவ சொல்லுவா. ஆ கொக்கு, நீ கூட உள்ளவா. சரிங்க மாமா, உங்க பேச்ச நான் என்னைக்கு மீறி இருக்கேன்? காக்காவோட வீட்டுக்கு குருவி, காக்கா, கொக்கு மூணு பேரும் வந்தாங்க. அழுந்துகிட்டு இருக்கிற பறவைய பார்த்து அப்போ குருவி கோவமா பறவையோட கண்ணத்துக்கு ஓங்கி அடிச்சிச்சு. பறவை அழுந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ காக்கா நடுவுல வந்து, குருவி உனக்கு என்ன பைத்தியம் புடிச்சிருச்சா? இப்படி அடிச்சு அடிச்சு அத சாகடிச்சிட போற. அப்போ பறவை அழுந்துகிட்டே, மாமா அக்காவை அடிக்க விடுங்க, அவ கோவம் தீர்ற வரைக்கும் அடிக்கட்டும். அடிக்கா அடி, எனக்கு புத்தி வர வரைக்கும் அடிக்கா அடிக்கா. என்னோட வாயால நான் பேசின பேச்சு இவ்ளோ தூரத்துக்கு வரும் அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே காக்கா இந்த பக்கம் வந்துச்சு. மறுபடியும் குருவி கோவத்தோட பறவையோட கண்ணத்தை பார்த்து அடிச்சுக்கிட்டே இருந்தது. ஆ அக்கா போதும்க்கா. குருவி அடிக்கிறத நிறுத்திருச்சு. அப்போ பறவையோட கண்ணும் தக்காளி மாதிரி பழுத்திருந்தது. இங்க பாரு பறவை, உன்னை பார்த்து பாவமாயி நான் உன்னை அடிக்கிறத நிறுத்தல. உன்னை அடிச்சு என் கைதான் வலி எடுக்குது.
சரி அக்கா, என்ன அடிக்க ஒதிக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. இப்பதானே ஃபாரின்ல இருந்து வந்திருக்க, இங்க தானே இருக்க போற. எப்ப உனக்கு என்ன அடிக்கணும்னு தோணுதோ அப்ப அடிக்கா, நான் உனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன். எவ்வளவுதான் அடிச்சாலும் உதைச்சாலும் என்ன பிரயோஜனம் இருக்கு பறவை? உன்னை அடிக்கிறதுனால வியாபாரம் சரியாயிடுமா? நஷ்டமான நம்ம ஊர்கா வியாபாரம் சரியாகுமா? சுத்தமா மூடி போன நம்மளோட ஊர்கா வியாபாரம் மறுபடியும் தொடங்க முடியுமா? முடியாது தானே? ஆமாக்கா, நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். வியாபாரம் போனது வந்துருமா அப்படின்னு கொக்கு சொன்ன உடனே குருவி கண்ணீரை விட்டுது. என்ன மன்னிச்சிருக்கா, இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் யோசிக்கல. பறவை, அக்காவோட மார்க்கெட்ல நம்ம ஊர்காவுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு. அதுல நம்மளுக்கு அதிகமா லாபம் வரும். நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேனா இல்லையா சொல்லு பாக்கலாம். ஒத்துக்கிட்டீங்க அக்கா, நான் நல்ல லாபத்தை செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். அக்கா, இப்போ மொத்தமாவே ஆன்லைன் ட்ரெண்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஆன்லைன்லயே நம்ம ஆர்டரை வாங்கி அதுலயே டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு கூட சொன்னேன். அதுக்கு நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க, நானும் ஒத்துக்கிட்டு இந்த ஆன்லைன்லயே வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆமா தங்கச்சி, நாங்க கூட இல்ல அப்படின்னு சொல்லியே எல்லாமே நல்ல விதமா தான் போச்சு. ஆனா உன்னோட வாயால தான் எல்லாம் கெட்டு போச்சு. மன்னிக்க முடியாத அளவுக்கு தப்பு பண்ணிட்டேங்க்கா, என்ன மன்னிச்சிடுங்க. குருவி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. பறவை, உன் அக்கா உன் மேல இருக்கிற கோவத்துல தான் இந்த மாதிரி பண்ணிட்டா. இப்போ உன்னை அடிச்சதுக்கு அவளே கவலைப்பட்டுக்கிட்டு போயிட்டா. நீ போய் உங்க அக்காவை சமாதானப்படுத்து. இதுக்கப்புறமாவது நீங்க எல்லாருமே ஒத்துமையா வியாபாரம் செய்யுங்க. நீங்க மூணு பேரும் ஒன்னா பிறந்தவங்க அப்படின்னு சொன்ன உடனே கொக்கு பறவை ரெண்டு பேரும் குருவிய பார்க்க போனாங்க. குருவி இவங்க கிட்ட சந்தோஷமா பேசிச்சு. அத பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.